வார்த்தை ஏதும் பேசிட தோணல வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
என்னம்மா எப்போவும் நான் உள்ளே வந்து உட்கார்றதுக்குள்ளே காஃபி கப்போட வந்து தான் என்ன வாடா அஸ்வின் அப்படின்னு கூப்பிடுவீங்க. ஆனால் இன்றைக்கி நான் வீட்டுக்குள்ளே வந்து ஆஃப் அன் ஹவர் ஆகுது. அம்மா வரவும் இல்லை, என்னை பார்க்கவும் இல்லை. ஆனால் ஆஃப் அன் ஹவர் கழித்து என்னை வாடா தம்பி அப்படின்னு கூப்பிட வரும்போது காஃபி கப்போட வராங்க. என்ன விஷயம்?
எல்லாம் காரணமாக தான். வீட்டில் இருக்கிற ஒரு சில பேரை நம்ம சொல்லி திருத்த முடியலன்ற பட்சத்தில் யாராவது ஒருத்தவங்க திருத்த வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஒதுங்கி நிற்கிறது தான் நல்லது.
மா,
நான் உன்னை முன்னாடியே பார்க்கலன்னு தான்ப்பா வந்தேன். ஆனால் நீ என் நாத்தனார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். சரி நம்ம வர வேணாம், அஸ்வின் வந்தால் நம்ம கிட்ட பேசுவான், வரும்பொழுதே அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு தான் வருவான். அப்படி இருக்கிற புள்ள இன்னைக்கு உள்ளே வந்ததே நம்மளுக்கு தெரியல, கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்திருக்கான். வந்து அதுவும் வேற யார்கிட்டயும் பேசல, நேராகவே சந்திரவழி கிட்ட தான் பேசுறான் அப்படின்னா அவன் ஏதோ ஒரு தப்பை கண்டுபிடிச்சிருக்கான். அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக சொந்தக்காரனாவே அட்வைஸ் பண்ண வந்திருக்கான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது.
மா.
பதறாதப்பா, நீ என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்லாம் நான் கேட்கல, அதை கேட்கவும் நான் விரும்பல. ஏன்னா எதையுமே தாங்குற சக்தி இந்த அம்மாவுக்கு இல்லைப்பா. என் புருஷனை பற்றி இப்போல்லாம் நான் ஒரு சில விஷயம் கேள்விப்படுறேன், அது கூட உண்மையாக இருந்துடக்கூடாது அப்படின்னு தான் நான் கடவுளை ஒரு ஒரு நாளும் வேண்டிக்கிறேன். ஏன்னா அவர் கூட ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில நான் குடும்பம் நடத்திட்டேன்ப்பா. அவர் நல்லவர் நினச்சி நான் வாழ்ந்துட்டேன். ஆனால் காலம் போன காலத்தில் இதெல்லாம் எனக்கு தெரிய வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற வாழ்க்கையும் என் பிள்ளைங்களுக்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவரை நினச்சி நாசமாக்கிடக்கூடாது இந்த குடும்பத்தை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் என் நாத்தனார்கிட்ட பேச வந்ததை கூட நான் தப்பி தவறி கேட்டுறக்கூடாதுன்னு பின்வாசலுக்கு போயிட்டேன். என் புருஷன் பண்ண பாவமோ இல்லை என் நாத்தனார் பண்ண பாவமோ தெரியல, ஸ்ரீயும் ரோஷினியும் சேர விடாமலே இவ்வளோ நாள் பண்ணிடுச்சு விதி. ஆனால் ஸ்ரீயும் ரோஷினியும் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே என்ன என்னன்னு தெரியல, இன்னும் ரெண்டு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கல அப்படிதான் இந்த அம்மாவுக்கு புரியுது. ஆனால் நான் கொஞ்சம் நல்லது பண்ணியிருப்பேன்லப்பா, அதை வச்சு கடவுள் கன்சிடர் பண்ணி என் பிள்ளைங்கள வாழ வச்சா போதும். பெரியவன் வாழ்க்கை அப்படி ஆகிடுச்சு, சின்னவன் வாழ்க்கையாச்சும் இதுங்க கண்ணெல்லாம் படாமல் நம்ம நம்பிக்கைக்கு நல்ல பொண்ணாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சேன். கடவுள் தான்ப்பா முடிவு பண்ணி உன் வீட்டு பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்புறாரு. உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். உன் வீட்டில் குடும்பத்தில் பொண்ணு கட்டுறதுக்கு நாங்கள் எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணோன்னு தெரில, கடவுள் எங்களுக்கு அந்த கொடுப்பனையை கொடுத்துருக்காரு.
மா, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்கம்மா, நீங்கள் வேற.
அப்படிலாம் இல்லை தம்பி, உன் வீட்டில் பொண்ணு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயந்தான். எனக்கு தோணிக்கிட்டே தான்ப்பா இருக்கு, என் புருஷன் மேலே ஏதோ தப்பு இருந்திருக்கு, அதனால தான் இந்த குடும்ப பகை நீடிச்சிருக்குன்னு. ஆனால் இந்த குடும்ப பகையெல்லாம் மறந்துட்டு என் புருஷன் மேலே இருந்த கோவத்தையும் மறந்துட்டு நீங்கள் பொண்ணு தரேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
மா, சொல்ல போனால் கிருஷ்ணா மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கும் உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கும் என் தங்கச்சியும் கொடுத்து வச்சு தான் இருக்கணும், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். மா, இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பேர் தாம்மா சரியில்லை. மற்ற எல்லாருமே என் தங்கச்சியை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவளுக்கு எந்த குறையும் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில் தாம்மா நான் பொண்ணு தரேன். மற்ற ரெண்டு பேரை நான் கன்சிடர் பண்ணல. அதே மாதிரி அந்த ரெண்டு பேரும் எப்படி திருத்தணும்னு எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
சரிப்பா, காஃபி எடுத்துக்கோ.
ஆமாம்மா, ரோஷினி ஸ்ரீலாம் எங்கே?
ரெண்டு பேரும் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்தே வந்தாங்க, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொன்னாங்க.
அம்மா, உங்கள்கிட்ட ஒரு ஒப்பீனியன் சொல்லலாமா?
சொல்லுப்பா.
நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காருங்க.
சொல்லுப்பா.
ரோஷினியும் ஸ்ரீநாத்தும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவனும் ஒரு தயக்கத்தில் இருந்தான். இவ்வளோ நாள் ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. அது என்ன ப்ராப்ளம்லாம் நம்ம யோசிக்க வேணாம். ஆனால் இப்போது அவங்க சரியாயிட்டாங்க.
புரியுதுப்பா.
அவங்களாம் என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் முறைப்படி வாழ்க்கையை ஆரம்பிக்க சொன்னப்போ அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிக்கல, தள்ளி போட்டுகிட்டே இருந்தாங்க. பிரச்சனையும் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, வாழணும்னு நினைக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம் அவங்க ரெண்டு பேரையும் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண விட மாட்டுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பெரியவங்களாம் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம்ல?
என்னப்பா சொல்கிறேன்?
இல்லைம்மா, முறைப்படி தான் நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை நடத்துனீங்க. என்ன தான் இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது அப்படின்னாலுமே அவங்க ரெண்டு பேரும் முறைப்படி வாழ ஆரம்பிக்கல. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சிக்கல. இப்போ தான் ரெண்டு பேரும் புரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்களே முறைப்படி எல்லா ஏற்பாடும் பண்ணலாம்ல, அப்படி சொல்கிறேன். இதுக்கு மேலே இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை தம்பி, நீ பேசுறத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கும் புரியுது. மனசு ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு. அப்படி இருக்கும்பொழுது பசங்க ஏதோ ஒரு தயக்கத்தில் நிற்கிறாங்க. நம்மளா ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கும்போது அவங்க அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க தானே போகிறாங்க, ஏற்றுக்க தானே போகிறாங்க. நீ சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் நாங்கள் தான் இதை யோசிக்காம விட்டுட்டோம்.
அஸ்வின், நான் நாலு நேரம்லாம் பார்க்குறேன்ப்பா, ஏற்பாடும் பண்ண சொல்கிறேன். நீ சொல்கிறது சரிதான். எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற வாரிசு முறைப்படி எல்லா ஏற்பாடும் பண்ணி அவங்களுக்கு நடத்த வேண்டிய சாங்கிய சம்பிரதாயம் எல்லாத்தையும் நடத்தி அப்படியே வரட்டுமே.
ரொம்ப சந்தோஷமா.
நம்ம தங்கச்சி கட்டி கொடுக்க போகிறோம். நம்ம தங்கச்சி நல்லா இருக்கட்டும், நம்ம தங்கச்சி வீட்டுக்காரர் மட்டும் நல்லா இருந்தால் போதாதுன்னு எப்பயும் என் ஃப்ரெண்டு தான் எனக்கு ஃபஸ்ட்டு, அவன் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல என் ஃப்ரெண்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டுமான்னு எங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் எடுத்து சொன்ன பாரு, எங்கள் புத்திக்கு வரைக்கிற மாதிரி அந்த எடுத்துகிட்டு நீ வசந்த நின்றுட்டப்பா.
என்னக்கா, நம்மளே இவ்வளோ நாள் யோசிக்கல. பிள்ளைங்க ரெண்டு மனசு ஒத்து போயிடுச்சு. நம்ம இந்த சாங்கி சம்பிரதாயத்தில் ஏற்பாடு பண்ணி தான் அதுங்க வேணாம்னு சொல்லியிருக்க போது.
ஐயோ, நீங்கள் ரெண்டு பேரும் பெரிய பேச்செலாம் பேசாதீங்க. எனக்கு தோணுச்சு, நான் சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான்.
இல்லைப்பா, நீ சொன்ன விஷயம் சரிதான். ரெண்டு ஏதோ ஒரு தயக்கத்தில் தான் இருக்குது. நீ சொல்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணுவோம்.
அம்மா, என் தங்கச்சி என் தங்கச்சி மாப்பிள்ளன்றதை இதோட விட்டுருங்க. என் ஃப்ரெண்டுன்றதையும் இந்த செகண்டோட விட்டுருங்க. ரோஷினி எனக்கு ஃபஸ்ட்டு தங்கச்சிமா. அவள் தான் என்னை வாயாரம் மனசார ஃபஸ்ட்டு அண்ணன் கூட்டா. அதுக்கப்புறம் தான் அக்ஷயா கூப்பிட்டது, அதுக்கப்புறம் தான் வைஷு கூப்பிட்டது. நான் இந்த வீட்டுக்கு ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து வந்துட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு அப்போலேருந்து ஸ்ரீ ஃப்ரெண்டு. அப்போது நான் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணன் கூப்பிட்ட ஒரே தங்கச்சி ரோஷினி தான். அவள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோட தங்கச்சி ரோஷினியும் மாப்பிள்ளையும் ஒரு குழந்தையை பெற்று கொடுக்கட்டும். அப்போ தான் தாய் மாமனா நான் சந்தோஷப்படுவேன்.
அதை நான் யோசிக்காமலே பிரித்து பேசிட்டேன் பாரு. உன் தங்கச்சி தான் ரோஷினி, உனக்கு மொத்தம் தங்கச்சி ரோஷினி தான், போதுமா?
சரிம்மா, ஸ்ரீயா வர சொல்கிறீங்களா?
மாப்பிள்ள நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சோடனே வரணும்னு தப்பா கிளம்பிட்டு இருந்தாரு. இதோ வர சொல்கிறேன்.
சரிப்பா, நீ காஃபி குடிச்சிட்டே இரு, அவன் வருவான், அவன்கிட்ட பேசு.
அம்மா, இந்த ஏற்பாடை நீங்கள் சர்ப்ரைஸாகவே ஏற்பாடு பண்ணுங்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் அது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். நான் வந்து சொன்ன விஷயம் தெரிய வேணாம்.
சரிங்க தம்பி, அதே மாதிரி பண்ணிடுவோம். ஏமாமா, அஸ்வின் மாமா வந்தாரு, கிளம்பிட்டாரா? ஏண்டா அவர் தங்கச்சியை கட்ட போற வீட்டுக்கு விருந்தாடியா வந்திருக்காரு. அவர் வந்து வாங்க என்ன விஷயம் அப்படின்லாம் பேசுறது இல்லையாடா. இவ்வளோ நாள் சின்ன பிள்ளையா ஏனோ தன்னன்னு இருந்த அப்படிலாம் இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுடா கிருஷ்ணா. அதுவும் பொண்ணு கட்ட போற வீடு, அந்த வீட்டுலேருந்து ஒரு மச்சான் வந்திருக்கான். அவனை வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறது இல்லையாடா.
மாமா, இன்னைக்கு மட்டும் நான் விசாரிக்க வந்திருந்தேன். என்னை கையோட ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் அவர் விசாரணையை போட்டிருப்பாரு தெரியுமா?
என்னடா சொல்கிறா? ஏமாம்மா நைட்டு நான் என்ன லட்சணத்தில் வந்தேன்னு தெரியாதா? காலையில் நடந்த பஞ்சாயத்து உனக்கு தெரியாதா? இல்லடா, நான் நைட்டு நம்ம கம்பெனியில் தான் இருந்தேன், வர முடியல பார்த்துக்க. விடிய கிளம்புற 4 மணிக்கு தான் வந்தேன். அதுவும் வந்த வேகத்துக்கு தூங்கிட்டேன். அதனால என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. டேய் என்னடா பண்ணி வச்சேன்?
என்னென்னவோ பண்ணி வச்சேன். தேவையில்லாத அந்த புள்ள வீட்டுக்கு நேத்தி போய் அந்த புள்ள பேசுனது எனக்கு புரியாமல், நான் பேசுனது அந்த பிள்ளைக்கு புரியாமல் சண்டை மாதிரி ஆகி நைட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன் மாமா. காலையில் எழுந்து அண்ணி பஞ்சாயத்து வச்சுட்டாங்க.
அட பாவி, டேய் அந்த புள்ளையால தானடா குடிய விட்டே இருந்தா? அப்படி இருக்கும்போது திருப்பி எதுக்குடா குடிச்சான்?
அந்த புள்ளையால தான் மாமா குடிய விட்டேன். ஆனால் அந்த புள்ளையால திரும்ப குடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஆனால் நான் தான் மாமா தப்பு பண்ணிட்டேன், ஒழுங்காக புரிஞ்சுக்காம குடிச்சிட்டேன். ஆனால் மார்னிங் பஞ்சாயத்து அண்ணி வச்சு அண்ணிக்கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணத்தெல்லாம் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கு இப்போ அண்ணி அண்ணன் மூஞ்சில் முழிக்கவும் தெம்பில்ல, அஸ்வின் மாமாவை பார்க்கவும் தெம்பில்ல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் மாமா மொட்டை மாடியில் வந்து உட்காந்துட்டேன்.
டேய் இதெல்லாம் ஒரு காரணமாடா? தேவையில்லாம பண்ணி வைக்காதடா தம்பி. தேவையில்லாம பண்ணிட்டேன்னு நல்லா தெரியுது. வீட்டில் இருக்கிறவங்களே எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இவங்க அண்ணனுக்கும் மேட்ரு தெரியுமான்னு தெரியல. அதான் மாமா பயமா இருக்கு கீழே போக. சரி விடு, இப்போதைக்கு கீழே போக வேணாம். ஏன்னா அப்புறம் தேவையில்லாம அவர் ஏதாவது பேச போக கேட்க போக நீ ஏதாவது பதில் சொல்ல அந்த டைம்ல உங்க அப்பாவோ இல்லை என் பொண்டாட்டிக்காரியோ வந்து பிரச்சனையை பெருசாக்கி விட்டுருவாங்க. அதனால நீ அமைதியாக இங்கேயே இரு. அஸ்வின் கிளம்புனதுக்கு அப்புறமே கீழே போகலாம்.
அதான் மாமா நானும் கம்முன்னு உட்காந்துருக்கேன். தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தப்புள் கொடி, காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்பு தான் உயர்ந்தது 10 படி. ஏய் என்ன வரும்போதே சாங் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டான்? மனசுல உள்ள பாரமே தீந்து போச்சு மச்சான், பாரமே தீந்து போச்சு. புரியல மச்சான், உன்னை பார்க்க நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டேன். வரும்போது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பேசிக்கிட்டு இருந்தீங்களா, அதனால அப்படியே சைடில் நின்றுட்டேன். அடப்பாவி, இப்போ எல்லாத்தையும் கேட்டுட்டியா? கேட்டதுனால தானே பாடிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்? அட பாவி பயல. மச்சான் நீ நம்பினா நம்பு, நம்பாட்டி போ. ஆக்சுவலி இந்த விஷயத்தை பற்றி தான் உன்கிட்ட நான் ஐடியா கேட்கலான்னு வந்தேன் தெரியுமா? ஏன்னா அப்படிப்பட்ட விஷயம் இது. ஆனால் ஐடியா கேட்கலான்னு நான் நினச்சதுக்கே அதை நடத்தி வச்சுட்டேன் மச்சான். நான் ஐடியா மட்டும்தான் உன்கிட்ட கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் அதை நீனே எக்ஸிக்யூட் பண்ணுவேன்னு நான் கண்ணப்புல கூட நினைக்கலடா. ஐடியா கேட்கலான்னு வந்தியா? அடா ஆமாம் மச்சான், ஐடியா கேட்கலான்னு தான் வந்தேன். இதை பற்றி புரியல நாய, விளங்குற மாதிரி சொல்லு மச்சான். லவ் ரொமான்ஸ்லாம் வருது தான், பட் ரோஷினி ஓகே தான், நானும் ஓகே தான். வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா என் பொண்டாட்டி அங்கே வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சா தெரியுமா? ட்விஸ்டா? ஆமாம் மச்சான், ட்விஸ்ட்டு. என்ன ட்விஸ்ட்டு தெரியுமா? என் தங்கச்சியாச்சே பயங்கரமாக தான் ட்விஸ்ட் வச்சிருப்பா. கரெக்டு தான், கரெக்டு தான். போலீஸ்காரன் மூளை மாதிரி போலீஸ்காரன் தங்கச்சி மூலையும் பெருசு தான். அதனால அவள் அப்படிப்பட்ட ட்விஸ்ட்டு தான் வச்சா. நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகும்போது நீங்கள் ஓகேவா இல்லை, நான் ஓகேவா தான் இருந்தேன். பட் நம்மளுக்குள்ள நடந்த பிரச்சனையால் நம்ம கல்யாணத்தை மட்டும் தான் என்ஜாய் பண்ணோம். கல்யாணத்துக்கு அப்புறம் முறைப்படி நம்மளுக்கு சாங்கியோ சம்பிரதாயம் இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணவும் இல்லை, அதில் விருப்பமும் காட்டல. அதனால எனக்கு எல்லாமே முறைப்படி தான் வேணும். உங்களுக்கு ஓகே எனக்கு ஓகேன்றதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டம் நம்ம லைஃப் மூவ் ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு முறைப்படி அன்றைக்கி நைட்டு எப்படி ஏற்பாடு பண்ணாங்களோ அதே மாதிரி ஏற்பாடு பண்ணால் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டா மச்சான். புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சிருச்சா புரிஞ்சிருச்சா? நீயே சொல்ல. அப்படி ஒரு விஷயத்தை அவள் சொன்னா மச்சான். ஆனால் நானும் வீரமா இவ்வளோ தானே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவள் போனதுக்கப்புறம் ரூமில் உட்காந்து 10 வாட்டி யோசிச்ச மச்சான். இப்படி ஒரு ஏற்பாடை நம்ம தனியாகவும் பண்ண முடியாது, வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லியும் பண்ண வைக்கவும் முடியாது. நம்மள புரிஞ்சுக்கிட்டு இவங்களா பண்ணுவாங்கன்னு பார்த்தா பண்ணவும் மாட்டாங்க. ஒரு வேளை நம்ம சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லை வாழல நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லை இவங்க ஒரு வருஷம் டைம் எடுத்துப்பாங்களா அப்படின்னு 1000 கேள்வி கேட்டுட்டு இருந்த மச்சான். அந்த 1000 கேள்வி யோசிச்சுட்டு கன்ஃபியூஷன்லேயே சரி இவன்ட்ட போய் ஐடியா கேட்போம் அப்படின்னு வரும்பொழுது என் 1000 கொஷினுக்கும் அரை செகண்டில் சொல்யூஷன் தேடி கொடுத்துட்டோம் மச்சான். ஆனால் நீ சொன்னா பாரு ஒரு சொல்யூஷனு, அதுக்கு எங்கள் மாமாவும் எங்கள் அம்மாவும் சர்ப்ரைஸாகவே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க பாரு. இது எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் மச்சான். ஆனால் செம்ம மச்சான், செம்ம தெரியுமா? உண்மையிலே இப்படி ஒரு விஷயத்தை நீ பிளான் பண்ணியிருக்கன்னு என்கிட்டயே சொல்லலை. இப்படி ஒரு விஷயம் எனக்கு நடந்துச்சு நானும் உங்ககிட்ட வந்து சொல்லலை. ஆனால் கோஇன்சிடென்ட்டாக உனக்கு இப்படி ஒரு விஷயம் தோணி இருக்கு, நம்ம நண்பனை வாழ வைக்கணும் அப்படின்னு நீயா எடுத்து வச்ச ஸ்டெப்பு எனக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிச்சு தெரியுமா? ஆனால் இப்போ நடக்க போகிறது சர்ப்ரைஸ் இல்லை மச்சான். ஆமாம் மச்சான், டெஃபினட்டாக சர்ப்ரைஸ் தான். நான் சர்ப்ரைஸ்ன்ற மாதிரி தான் அமைதியாக பண்ணேன், ரோஷினிக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஓடு தொடச்சிக்கலாம் மச்சான், தொடச்சிக்கலாம் மச்சான், பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப தேங்க்ஸ்டா. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி பண்ண போகிறேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் புரியுற மாதிரி சொன்ன பார்த்தியா? ஏய், நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்தில் தயங்கி நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சுது. ஆனால் என் தங்கச்சி ஆசைப்பட்டபடியோ நீ ஆசைப்பட்டபடியோலாம் நான் இதை யோசிக்கல. பட் எல்லாமே வாழ்க்கையில் முறைப்படி நடக்கணும். பெரியவங்கள்ட்ட சொன்னால் இதை முறைப்படி நடத்துவாங்கன்னு தெரியும். அதனால் ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியனை சொன்னேன். அம்மாவும் உங்கள் மாமாவும் அதுக்கு ரெடியாக தான் இருந்திருக்காங்க. அதனால் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. Thank you. It's ஓகேடா. அப்புறம் என் தங்கச்சி எங்கே? என் தங்கச்சி அவங்க மாமியார்ட்ட ஒரு அட்டன்ஸ் போட்டு வரேன்னு போனாங்க, வருவாங்க. அப்புறம் என்ன விஷயமா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கான்? சும்மா தான் உங்கள் அத்தைக்கு ஒரு என்கொயரியை போட்டு போகலான்னு. எனக்கு தெரியும் நீ ஏன் வந்தேன்னு.
வாங்கண்ணா.
மாமா ரோஷினி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மகான் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
நாங்களே உங்களை பார்க்க வரலான்னு தானே இருந்தோம்.
என்ன பார்க்க வரலான்னு இருந்தீங்களா? என்னடா எல்லாம் தெரிஞ்சு தானே வந்திருக்க. சட்டையை பிடிச்சி நேரம் கேள்வி கேட்டுக்க வேணாமாடா? எதுக்கு மச்சான் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க சொல்கிற? இப்போ என்ன தப்பு பண்ண? இல்லைடா, என் தம்பி பண்ணது தப்புன்னு எனக்கு தெரியும். டேய், அவன் பண்ணது தப்பு ரைட்டு, ஸோ அதை விட்டுடலாம். நான் அதை பற்றி பேச விரும்பல. பட் அவன் வயசில் எல்லாரும் பண்ணுற விஷயந்தான், குடிக்கிறது தப்பு அப்படின்லாம் நான் சொல்ல வரல. சொல்லப்போனால் என் தம்பியே டாக்டராக இருக்கான். பட் அவனுமே ட்ரிங்க் பண்ணுறான் தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக அது ஒரு மாதிரி போகிறது வேறு மாதிரி, அது பார்ட்டி அப்படின்னு வச்சுக்கலாம். அவனுக்கு தெரியும் அவனோட லிமிட் என்னன்னு சொல்லிட்டு அவன் அப்படி தான் இருப்பான். ஸோ அதை பற்றிலாம் நான் பேச வரல. நேத்தி ஆனால் கிருஷ்ணா ட்ரிங்க் பண்ணது ஜாலிக்காக இல்லை, தெரியும்டா. ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகியிருக்கு. எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது வைஷு எப்போவுமே மடியில் படுத்துட்டு கதை அடிச்சுட்டு தான் இருப்பாள். நேற்று எங்கள் மாமா குடும்பம் எங்கள் குடும்பம் எல்லாருமே சேர்ந்து இருந்தது. ஆனால் அப்போ ரூமை விட்டு வெளியில் வரவே இல்லை. எனக்கு மைல்டு டவுட் இருந்துச்சு. பட் கிருஷ்ணா வந்துட்டு போனதுனால ஏதோ பேசியிருப்பான். ஸோ ரெண்டு பேரும் ஸோ அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்களே, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் அவங்களுக்குள்ள ப்ராப்ளம் ஆகியிருக்கு. ஸோ ஸ்ரீநிதி தான் அதுக்கப்புறம் போய் அதுக்கு சொல்யூஷன் ஏதோ கொடுத்துருக்கா. அப்புறம் கிருஷ்ணா குடித்த விஷயத்தையுமே எனக்கு ஸ்ரீநிதி மூலயமா தான் டவுட் வந்துச்சு. ஸோ ஸ்ரீநிதி தான் சொன்னான், மேபி மாமா இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் விசாரித்தேன், கிருஷ்ணா குடிச்சிருக்கான், கிருஷ்ணா குடிக்கிறதுக்கு காரணமாக ஒருத்தன் இருந்திருக்கான், அவன் கிருஷ்ணா ட்ரிங்க் கேட்கும் போதெல்லாம் வேறு மாதிரி ஒரு விஷயத்தை உள்ளே அனுப்புகிறான் அப்படின்னு. ஏன்டா அவன் அப்படி பண்ணுறான்? கிருஷ்ணா குடிக்கிறதுக்கு கிருஷ்ணா தான் காரணம். பட் கிருஷ்ணா குடித்த ட்ரிங்க்கில் வேறு ஏதோ அவன் கலந்துருக்கான். அவனை பிடிச்சிட்டேன், தூக்கி உள்ளேயும் வச்சிட்டேன். அவன் என்ன காரணம் சொன்னான்? யாரை காரணம் சொன்னான்? இப்போவும் சொல்கிறேன் ஸ்ரீ, எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு நான் ரெடி தான். பட் அந்த விஷயம்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கிளாரிஃபை ஆகுறேன். ஸோ கிளாரிஃபை ஆகிட்டு உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அப்படி ஃபேஸ் பண்ணுங்கள்.
அண்ணன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை ஏற்றுப்போம். எங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்காதீங்க.
மறைக்கணும்லாம் இல்லை ரோஷினி, தேவையில்லாத ஒரு சில விஷயத்த நீங்கள் ரெண்டு பேரும் மைண்டில் ஏற்றிக்க வேணான்றது தான். நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் சொல்கிறேனே, அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டேனே. இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு தப்பை கிருஷ்ணாவுக்குன்னு இல்லை யாருக்குமே அவன் பண்ண மாட்டான். டேய், என் வீட்டில் இருக்கிறவங்களே இதுக்கு காரணமாக இருப்பாங்களோன்னு தான் எனக்கு டவுட் இருக்குது.
ஏங்க வீட்டில் இருக்கிறவங்களே காரணமாக இருப்பாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்கள். எங்கள் அம்மா மேலே தானே எங்களுக்கு டவுட் இருக்குது.
தேவையில்லாமல் டவுட் ஆகாத ரோஷினி, இது நல்லதுக்கும் இல்லை, குடும்பம் கெட்டு போயிடும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்கள் அம்மா தான் அதுக்கு காரணம் அப்படின்னா நான் கண்டுபிடிப்பேன். எவிடன்ஸோட மாட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் இதில் இப்போதைக்கு உள்ளே வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
ஆனால் கிருஷ்ணா பண்ணது தப்பு தானே. நீங்கள் சொல்கிற மாதிரி வயசு பசங்க இந்த ஸ்டேஜில் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க லிமிட் என்னென்னு அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் கரெக்டு தான். பட் இவன் லிமிட்டை மீறி கொஞ்ச நாள் போயிட்டு இருந்திருக்கான். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் குடிக்கணும்னு குடிக்கலண்ணே, அவன் குடித்த ட்ரிங்க்கில் இந்த மாதிரி ஒரு விஷயம் கலந்ததுனால தான் அவனை ரிப்பீட்டடாக குடிக்க வச்சிருக்கு.
இந்த காலத்து பசங்களை நம்ம எதுவும் சொல்ல முடியாதுமா. அதுக்குன்னு குடிக்கிறது ரைட்டுன்னு நான் சொல்ல வரல, குடிக்கிறது தப்பு தான். பட் பசங்க அவங்க அவங்க லிமிட்டோட இருக்கிற வரைக்கும் அது ப்ராப்ளமாக வராது. லிமிட்டை மீறி போகும்போது தான் ஒரு சில பேர் இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவங்கள மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க.
ஆனால் இதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோண்ணே.
சரிம்மா. டேய் உண்மையிலே மன்னிச்சிருடா. ஏன்னா இவ்வளோ நாள் கிருஷ்ணாவை நீ வேறு ஆங்கிளில் பார்த்துருப்ப. இப்போ எங்களுக்கு புரியுது வைஷு உங்கள் வீட்டில் எவ்வளோ எல்லாருக்கும் செல்லம், அவளை எப்படி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் இவன் குடிச்சிட்டு பண்ண பிரச்சனை எங்களுக்கெல்லாம் கதி கலங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு அண்ணனா நீ எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பேன்னு எனக்கு புரியுது. ஸ்ரீ, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க மாட்டியே? சொல்டா. வைஷுவை கல்யாண ஸ்டேஜிலலாம் நாங்கள் வச்சு பார்க்கலடா. அவள் இன்னுமே குழந்தைன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து பொண்ணு கேட்கும்போது தான் எங்களுக்கு அவள் மெச்சூர்ட் ஆகிட்டான்றதே தெரிஞ்சுது. இதை நான் கிருஷ்ணா கிட்டேயுமே சொல்லிட்டேன். லாஸ்ட் டைமும் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுடா. ஸோ அதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் பர்சனலாக பேசினேன். நான் மட்டும் இல்லை, என் தம்பிங்க எல்லாருமே வந்து பேசினானுங்க. அவனுக்கு ஒரு சில விஷயத்தெல்லாம் புரிய வச்சோம். அது உனக்கு தெரியாது. எனக்கு தெரியாதுடா, அவன் எதுவும் சொல்லலை. நடந்துச்சு மச்சான். இதுக்கு முன்னாடி வைஷு கிருஷ்ணாவுக்கும் லைட்டாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அதை ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணியாச்சு. பட் இப்போ அவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது, இதுக்கு நாங்கள் அவங்ககிட்டயும் பேச முடியாது, வைஷுக்கிட்டையும் பேச முடியாது. அதனால தான் ஸ்ரீநிதி பேசியிருக்கா. ஸ்ரீநிதி இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிட்டா. இது வரைக்கும் வைஷுவை நாங்கள் குழந்தையா தாண்டா பார்க்குறோம். அவளுக்கு நல்லது கெட்டது எதுன்னு பிரித்து பார்க்க தெரியுமான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ஓரளவு புரிஞ்சுப்பா. சொல்கிறத சொல்கிறபடி சொன்னால் அவளுக்கு கண்டிப்பாக புரியும்.
ஆனால் கிருஷ்ணா இப்படி குடிக்கிறது மூலியமாக வர்ற வைலண்ட் இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்தும். உனக்கே தெரியும், உங்கள் அத்தையும் அப்பாவும் எப்போ ஒரு சின்ன பாயிண்ட் கிடைக்குன்னு வெயிட் பண்ணுறாங்க. நான் என் தங்கச்சியும் குறை சொல்ல முடியாது, உன் தம்பியும் குறை சொல்ல முடியாது. அவங்க ரெண்டு பேர் வயசு அப்படி. ஸோ ரெண்டு பேருக்கும் புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற மெச்சூரிட்டி இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ப்ராப்ளமாக ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட உங்கள் அப்பா எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்காக இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ண நினைப்பாரு. ஸோ அதுதான் நடக்கும். புரியுதுடா. அப்படி கல்யாணம்லாம் ஸ்டாப் ஆனால் வைஷு எங்களால் ஹேண்டில் பண்ணவே முடியாது மச்சான். கிருஷ்ணா மூலயமா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். வைஷு மூலயமா ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னாலும் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணி பார்க்குறோம். நம்ம கொஞ்ச நாள் இவங்களை ஃபாலோ பண்ணால் போதும், அதுக்கப்புறம் அவங்களே சரியாயிடுவாங்க. வயசு மச்சான், அவள் சின்ன பொண்ணு. ஸோ கிருஷ்ணாவும் பெருசாக உங்களை தவிர யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. வைஷு கூட இப்போ தான் பேசி பழகுறான். அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதான். நம்ம தாண்டா இதெல்லாம் பார்த்து எடுத்து எடுத்துகிட்டு போகணும். கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போகிறது இந்த கல்யாணத்தால் தான். புரியுதுடா, நான் பார்த்துக்கிறேன். நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. அதே மாதிரி வைஷு பற்றி இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாத. அவள் எங்கள் வீட்டு பொண்ணு மச்சான். எனக்கு தெரியும் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் புரிஞ்சிடும். அவன் பக்கத்தில் இருக்கும்பொழுது தள்ளி தள்ளி இருக்கும்போது வர்ற பிரச்சனை கூட சேர்ந்து இருக்கும்போது வராது. பட் கல்யாணம் வரைக்கும் நம்ம தான்டா பார்த்துக்கணும்.
நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கண்ணா, இதுக்கப்புறம் நாங்கள் பொறுப்பு.
சரிம்மா, என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஐயோ அண்ணா, அவன் பண்ண பிரச்சனைக்கு நீங்கள் இந்நேரம் பெருசாக்கியிருந்தீங்க. இல்லை இந்த பிரச்சனை பெருசாக இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய அசிங்கம் ரெண்டு குடும்பத்துக்குமே. எனக்கு புரியுதுண்ணா நீங்கள் சொல்ல வர விஷயம். நம்ம பார்த்துக்கலாம் விடுங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன். கிருஷ்ணா வீட்டில் இல்லையா?
வந்துட்டாண்ணா, உங்களுக்கு முன்னாடியே அவன் வீட்டுக்கு வந்துட்டான். பட் உங்களை பார்த்ததுனால தான் மாடிக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன். கீழே வர்றதுக்கு யோசிச்சுட்டு இருப்பான். அவனை என்னன்னு நாங்கள் பேசிக்கிறோண்ணே. நாங்கள் பேசுனதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் தெளிஞ்சிருவான். பட் அவனை பார்த்து பேசும்பொழுது நீங்களும் பெருசாக இதை பற்றி எதுவும் கேட்டுக்காதீங்கண்ணே. நார்மலாகவே பேசுங்க. ஏன்னா அவன் ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணான் அப்படின்னா அடுத்தது உங்கள்கிட்டேருந்து அவன் தள்ளி போக தான் நினைப்பான். அதனால இதை பற்றி பேச வேணாண்ணே. எங்களுக்காக இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கள்.
ஏன் அவன் நாலு கேள்வி கேட்கட்டும். அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்க போறான்ல, ஏன் அவன் நாலு கேள்வி கேட்டால் அவன் குழந்தை நான் குறைஞ்சா போயிடுவான். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவனை வீணாக்குறேன்.
ஏங்க சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக பேசலாம். பேசிக்காக அவன் கேரக்டரை சொல்கிறேன். அவன் தேவையில்லாமல் அப்புறம் அஸ்வின் அண்ணன்கிட்ட மற்றவங்கள்ட்ட இருந்தெல்லாம் விலக ஆரம்பிப்பான்.
ஏன் பண்ண தப்புக்கு அனுபவிக்கணும் தான்.
புரிஞ்சுக்காம பேசாதீங்க அண்ணா. நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியுதுல்ல?
எனக்கு புரியுதுமா, நான் பார்த்துக்கிறேன். இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததா அவனை நான் பார்க்கும்போது பேசவும் மாட்டேன், அதை காமிச்சிக்கவும் மாட்டேன். போதுமா? அவ கூட சேர்ந்து நீனு ஜாலரா அடிக்காதடா. அவனை பார்த்தா நீ நாலு கேள்வி கேளு, அப்போ தான் அவனுக்குலாம் உரைக்கும். டேய் ரோஷினி சொல்கிறது கரெக்டு தான். அவனும் சின்ன பையன் தானடா. உங்களை தாண்டி அவன் வேறு யாருக்கிட்டையுமே பேசுறது கிடையாது. இப்போ தானே எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு போக போக புரிஞ்சிரும். நீ தேவையில்லாமல் அவனை அதிகமாகவும் திட்டாத, பார்த்துக்கலாம். ஏதோ பண்ணு. நெக்ஸ்ட் டைம்ல அந்த மாதிரி ஏதாவது பண்ணான்னு வச்சுக்கோயேன், உங்களை மாதிரிலாம் பொறுமையாக இருக்க மாட்டேன். செவிலே ஒன்று வச்சிருவேன் சொல்லிட்டேன். சரிடா, கோவப்படாத, பார்த்துக்கலாம். சரி, நான் கிளம்புறேன்டா. ரோஷினி கிளம்புறேம்மா.
அண்ணா சாப்பிட்டு பொறுமையாக போகலாம்.
இல்லை பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் வரேன்.
சரிங்கண்ணா.
அம்மா, உன் குழந்தைங்க.
ஏங்க கோவப்படாதீங்க. மார்னிங் அந்த பொண்ணு பேசுனதை வச்சு சொன்னீங்களா, அந்த பொண்ணு அவனை மாற்றிடும்னு. நானும் அப்படி தாங்க நம்புகிறேன். அந்த பொண்ணு அவனை மாற்றிடும். நம்ம தேவையில்லாமல் கோவப்பட வேணாங்க.
நானும் அவனுக்கு இவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? உனக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஆனால் என் முன்னாடி அவன் இன்னைக்கு கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு போகிறான். இவனுக்கு அந்த வீட்டில் பொண்ணு எடுக்க போய் எனக்கு இருக்கிற ஃப்ரெண்டையும் நான் இழந்துருவோம் போல. நான் எதுவும் வான் பண்ண மாட்டேன். அவன் எங்கே இருக்கான்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசிட்டு வந்துடலாம். பட் அவன்கிட்ட பேசாமல் இருந்தால் இந்த விஷயம் சரி வராது.
ம் சரி, அப்போனா ரெண்டு பேரும் எடுத்து சொல்லிட்டு வரலாம் சரிங்களா? கோவப்படக்கூடாது. மாடியில் தான் இருக்கான், வாங்க போகலாம்.
அண்ணன் அண்ணி என்ன ரெண்டு பேரும் மேலே வந்திருக்கீங்க?
நீ ஏன்பா மேலே வந்திருக்க?
காற்று வாங்கலான்னு வந்தேன். மாப்பிள்ளை சிக்கிட்டோம். ஏன்பா வீட்டுக்குள்ளே அவ்வளோ பேருக்கு தான்? சச்சா அப்படிலாம் இல்லைண்ணா, ஏசிலாம் தான் இருக்கே, வேர்க்கலாம் இல்லை. பட் இருந்தாலும் இயற்கை காற்று மாதிரி வருமா? அதான் அப்படியே நேச்சுரல் வியூவை பார்த்துட்டு நேச்சுரலாக யார் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா கிருஷ்ணா?
அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவன் குழந்தை தான் போய் சொல்ல மாட்டானே. அதுவும் அவன் சொல்கிறத தான் செய்வான், செய்கிறத சொல்லுவான்.
அப்படியாடா?
என் குடும்பமே தினுசா பேசுது.
காற்றுலாம் வாங்கிட்டியா? வாங்கிட்டேண்ணே. இதோ இப்போ கீழே வரலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் மேலே வந்துட்டீங்க.
சரி சரி, காற்று வாங்கினதெல்லாம் போதும். கீழே வரலான்னு தானே இருந்தேன். வா கீழே வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம், டைம் வேறு 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. நான் வேறு அஸ்வின் கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், 7 o'clockலாம் வந்துருவோண்டா அப்படின்னு. எங்கே போகிறோம்?
இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து நீ கேட்டு அண்ணி ஏதாவது வாங்கி தராமல் இருந்திருக்கனா? நீ சொல்லி அண்ணி ஏதாவது பண்ணாமல் இருந்திருக்கனா? சொல்லு பார்க்கலாம்.
அண்ணி.
ஆமாப்பா, நீ பார்க்கறதுக்குள்ளே உன் பார்வையை புரிஞ்சுக்கிட்டு என் கொழுந்தனார் எனக்கு குழந்த மாதிரி, என் புள்ள ஆசைப்பட்டதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு முன்னாடி உன் அண்ணி எல்லாத்தையும் உனக்கு செஞ்சிட்டு இருந்தேன். நீ வாயை திறந்து சொல்லிட்டு அப்படின்னா அதை நான் இன்னும் ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்டு இருந்தேன்.
நீ எந்த விஷயம் கேட்டாலும் உங்கள் அண்ணி சொல்கிறாளேன்றதுக்காக நானும் அதை சேர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கும் இருக்கிறது ஒரே ஒரு தம்பி, அவனுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும்னு நானும் அப்படி தான்டா பண்ணிட்டு இருந்தேன். கல்யாண விஷயத்தில் கூட நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம், அதுக்கு நீ ஒத்துக்கல. ஆனால் நீயா வந்து திரும்பி ஒத்துக்கிட்ட. நாங்கள் உனக்காக அதெல்லாம் பண்ணோம்ல.
அப்படி இருக்கிற பட்சத்தில் மார்னிங் நீ தான் பிடிச்ச பொடியில் நீயே எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதையும் நாங்கள் பண்ணி தானே ஆகணும். அதனால் வா கையோடு போயிட்டு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு வந்துடலாம்.
கல்யாணம் வேணான்னு சொல்ல போகிறோமா? அதுக்கு நானும் கூட வரணுமா? ஆமாண்டா, கல்யாணத்துக்கு சம்மதம் நாங்களாம் போய் சொல்லிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட பேசி அந்த பொண்ணுக்கு விருப்பம் உனக்கு விருப்பம்னு நீ தானடா பர்மிஷன் வாங்கின. இப்போ அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலன்னு நீ தான் சொல்லியிருக்க. ஆனால் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கேன்னு தானே சொல்லுது. அதனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமே போய் கல்யாணம் வேணாம்னு சொன்னால் அங்கே வேற மாதிரி பிரச்சனை நடக்கும். அதான் உன்னையும் கூப்பிட்டு போய் சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளைக்கே கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோன்னா சுமூகமாக பிரச்சனை முடிஞ்சிடும். அஸ்வினி கிட்ட கூட அவன் தெளிவாக பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நம்ம போயிட்டு டேரெக்டாகவே பொண்ணு பிடிக்கல இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி எண்டு கார்டு போட்டு வந்துடலாம்.
மாப்பிள்ள, சின்ன மாப்பிள்ள ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, விடுங்க.
சின்ன மாப்பிள்ளை எல்லாத்தையுமே தெரியாம தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. வர வர அவருக்கே தெரியாம நிறையா பண்றாரு. அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்குறோமா என்ன? நம்ம கேள்வி கேட்கலன்றது அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு தான் அவர் லைஃப்லேயே ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த டிசிஷனையும் நம்ம நிறைவேற்றுவோமாமா?
வா கிருஷ்ணா, போயிட்டு சொல்லிட்டு வந்துடலாம். எதுக்கு இந்த பிரச்சனையை நம்ம பெருசாக்கிக்கிட்டு? அதனால நம்ம போய் சொல்லிட்டு வந்துடலாம். உனக்கும் விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் நடக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல.
அண்ணி, நீங்களாம் சீரியஸாக பேசுகிறீங்களா இல்லை நான் கலாய்க்க பேசுகிறீங்களான்னு தெரியல. ஆனால் நான் மார்னிங் பேசுனது தப்பு தான் அண்ணி. அதுக்கப்புறம் நான் வைஷுவை போய் பார்த்து மன்னிப்புலாம் கேட்டுட்டேன். அவ்வளோ சமாதானம் ஆகிட்டான். அதனால வேணாம் அண்ணி.
எனக்கு ஒன்று புரியல, உன்னை செல்லமாக தானே வளர்த்தோம், மற்றபடி ஒழுக்கம் இல்லாமலோ உன்னை தருதலையாவோ நாங்கள் வளர்க்கலையே.
மாப்பிள்ள,
நீங்கள் கம்முனு இருங்க மாமா. அவனை பேசுறதை உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா இறங்கி கீழே போங்க. இன்னைக்கு நான் அவன்கிட்ட ஒரு சில கேள்விலாம் கேட்டே ஆகணும். நீ என்னடா நினச்சிட்டு இருக்க? சின்ன வயசுலேருந்து அஸ்வினி என் ஃப்ரெண்டுடா. சொல்ல, சின்ன வயசுலேருந்து எனக்கு அவன் ஃப்ரெண்டு. இது வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட எனக்கு அவனுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது கிடையாது. பட் ஒன்னால அவனுக்கு எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லடா. அந்த குடும்பத்துக்கு நம்மளுக்கு இருக்கிற பகை இன்னும் அதிகமாயிடுமோன்னு பயமா இருக்கு. காலைல அப்படி பேசுறேன், அந்த பொண்ணு வேணவே வேணாம்னு சொல்றேன், கல்யாணமே வேணாம்னு சொல்றேன், இப்போ சமாதானம் ஆகிட்டேன்னு சொல்றேன். அந்த பொண்ணு தானடா உனக்கு கூட்டு புரிய வச்சிருக்கப்பனா, அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தானடா இப்போ மடையில ஏறி இருக்கேன். அப்படி அந்த பொண்ணு ஒரு வேலை புரிஞ்சுக்காம நீ பண்ற கோவத்துக்கலாம் அந்த பொண்ணு கோவப்பட்டுட்டு ஒரு பையன் நீயே கல்யாணம் வேணாம்னு சொல்ற, நான் ஒரு பொண்ணுடா எனக்கு கல்யாணம் தேவையில்ல அப்படின்னு உன்னை தூக்கி போட்டுருந்தா இந்த பிரச்சனை எவ்வளவு பெருசா வெடிச்சிருக்கோம்.
எனக்கு புரியல தம்பி, உன்னை நான் அப்படி வளர்க்கலடா. என்னோட வளர்ப்பு தப்பாயிடுச்சோன்னு என்னை ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சுட்டடா. காலையில் நீ கல்யாணம் வேணான்னு அசால்ட்டாக சொன்னேன். ஆனால் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமாடா? ஒரு பொண்ணாக இருந்து நான் யோசிக்கிறேன்டா. ஒரு கல்யாண பேச்சு பேசி ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு அந்த கல்யாணம் நிற்கிது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கண்டா. அது கூட நீ காதில் வாங்கலடா காலையில் நான் சொல்லும்போது. ஆனால் இப்போ வந்து எனக்கு புரியுது தெரியுதுன்னு சொல்கிறேன். ஆனால் எங்களுக்கு பயமாக இருக்குடா. திரும்ப அந்த மாதிரி நீ சொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம்? உங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி அந்த குடும்பத்தில் நம்மளுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும், தோ இப்போ மகாணி ஆகட்டும், சின்ன வயசுலேருந்து அஸ்வின் அண்ணன் பழகின பழக்கமாகட்டும், நம்ம குடும்பத்தில் அப்படி ஒரு பழக்கம்டா. இந்த பகை எல்லாத்தையும் தாண்டி அண்ணனுக்கும் அஸ்வின் அண்ணனுக்கும் இருக்கிற நட்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. அது தேவையில்லாமல் கெட்டு போயிடக்கூடாதுல்லடா.
எனக்கு புரியுது. நான் தான் சொல்கிறேன்ல, தெரியாமல் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அப்படி பண்ண மாட்டேன். தப்பி தவறி கூட என் வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வராது. அவள் தான் என் பொண்டாட்டி. அவளை இதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு நான் நடந்துப்பேன். இதுக்கப்புறம் சின்ன பிள்ளைத்தனமா இந்த மாதிரி பண்ண மாட்டேன், பேச மாட்டேன். அதே மாதிரி அந்த குடியை கையிலையும் தொட மாட்டேன்.
ஏய், நீ ஏற்கனவே இந்த குடி பழக்கத்தை பழகிருந்திருக்கா. அதை உங்க அண்ணி என்கிட்ட சொல்லாமலே திருத்த ட்ரை பண்ணியிருந்திருக்கா. அதுக்கப்புறம் நீ திருந்திட்டா. ஆனா என்கிட்ட சொன்னான் இந்த மாதிரி அவன் பண்ணான், அதுக்கப்புறம் மாறிட்டான், நீங்க எதுவும் அதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னான். அவ பேச்சுக்கு மரியாதை கொடுத்து இது வரைக்கும் நான் உன்னை ஒரு வார்த்தை கேட்டிருப்பேனாடா. எனக்கெல்லாம் இல்லாத பழக்கம் உனக்கு எங்கேந்திரா வந்தது?
அண்ணன் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சது. அது தேவையில்லாத பிரச்சனையாக முடிஞ்சிருது.
ஃப்ரெண்டுங்க உனக்கு என்னடா தரதுல ஃப்ரெண்டுங்க? பழக்கம் சரியில்லை அப்படின்னா இப்படி தாண்டா குடும்ப நாசமா போயிடும்.
ஏங்க சும்மா இருங்க, அவன் மூஞ்சி வாட்டமாயிடுச்சு.
ஆமா, அவன் மூஞ்சி வாட்டமாயிடுச்சு, அவன் வாட்டமாயிட்டான் இப்படின்லாம் சொல்லி சொல்லி தான் அவனை செல்லம் கொடுத்து வீணாக்கி வச்சிருக்கீங்க. நல்லது கெட்டதே புரிஞ்சுக்காம வளர்ந்துருக்கான். ஒரு பொண்ணு எப்படிலாம் கஷ்டப்படுத்த போறோமே, கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்றமே, அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவான்னு யோசிக்கல. பைத்தியக்கார மாதிரி பேசினா இப்போ அவன் மூஞ்சி வாடிடுச்சோன்னே உனக்கு அப்படியே பொங்கிட்டு வருதா? ஒருவேளை இந்த பிரச்சனை பெருசா இருந்தது அப்படின்னா அந்த குடும்பமே நம்மளை பார்த்து காரி துப்பிருக்கும். அஸ்வினுக்கு எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் முறிஞ்சு போயிருந்திருக்கும். சொல்ல எவ்வளவு கேவலமா முடிஞ்சிருக்கும். அப்பாவுக்கு நடந்த பிரச்சனையோட இப்போ நீ பண்ண பிரச்சனை எவ்வளவு பெருசாக இருக்கும் தெரியுமாடா?
எனக்கு புரியுது, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்கிறான்ல.
டேய், ஃபீல் பண்ணாத கிருஷ்ணா.
அண்ணி, நான் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். அவன் எனக்கு எடுத்து சொன்னோன்னே எனக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ப்ராமிஸாக எந்த விஷயத்துக்காகவும் அவளையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
சரி, என் கிருஷ்ணாவுக்கு யாரையும் கஷ்டப்படுத்த தெரியாதுன்னு எனக்கு தெரியும். என் அம்மாவோட வளர்ப்பு இல்லடா, அண்ணா அண்ணியோட வளர்ப்பு. அப்படி இருக்கும்போது நீ பெருமையாக ஏதாவது பண்ணாலும் அது எங்களை தான் வந்து சேரும், தப்பாக ஏதாவது பண்ணாலும் எங்களை தான் வந்து சேரும். அதுக்காக இந்த பழியெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் என் பிள்ளைய ஒருத்தவங்க தப்புன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாதுடா. நான் உன்னை அண்ணி ஸ்தானத்துலேருந்து வளர்க்கலடா தம்பி, அம்மா ஸ்தானத்துலேருந்து வளர்த்துருக்கேன். என் புள்ள ஒரு பொண்ணுக்கு மனசளவில் கூட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அத்தைக்கு இதெல்லாம் தெரிய வந்தால் இவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல. நானும் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னா அத்தை ரொம்ப கஷ்டப்படுவாங்கடா. இதுக்கப்புறம் இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் பார்த்துக்கோ.
ப்ராமிஸ் எங்களுக்கு பண்ண தேவையில்லடா, அந்த பொண்ணுக்கு பண்ண. அந்த பொண்ணை எந்த சூழ்நிலையிலையும் எப்போவும் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். அவளுக்கு உறுதுணைமையாக எல்லா விஷயத்துலையும் நிற்பேன் அப்படின்னு நீ இன்றைக்கி சொல்கிற விஷயம் நீ வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் கடைப்பிடிக்கணும்.
எவ்வளோதான் ஒரு பொண்ணு மனசளவில் தைரியமாக இருந்து உனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாலும் அவள் உடஞ்சி தாண்டா போயிருந்திருப்பா. ஒன்று அவள் தேத்திட்டா, ஆனால் அவளை தேத்துறதுக்கு ஒருத்தவங்க வேணும்ல. அவளுக்கு சப்போர்ட்டாக எப்பவும் நீ இருக்கணும்டா. நீ எப்படி எங்களுக்குள்ளே வளர்ந்துருக்கியோ அதே மாதிரி தான் அவளும் அவங்க குடும்பத்துக்குள்ளே மட்டும்தான் வளர்ந்துருக்கா. அவளுக்கு நீ தான் நல்லது கெட்டதெல்லாம் சொல்லித் தரணும். அவளை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கணும்.
சரிங்க அண்ணி.
சொல்லுங்க சீனியர்.
எனக்கு ஒன்று பார்க்கணும்.
பார்க்கணுமா? இந்த டைமில் எப்படி பார்க்க முடியும்?
நீ நினச்சா பார்க்கலாம். ஆனால் இப்போ கூட நான் கேட்குறது சரியா தப்பான்னு தெரியல. ஆனால் எனக்கு என்ன இப்போவே பார்க்கணும்.
ஏன் ஒரு மாதிரி பேசுகிறீங்க? என்னாச்சு?
எனக்கு ஒன்று பார்க்கணும் வைஷு. பார்க்க முடியுமா முடியாதா?
பார்க்கணும்னு சொல்கிறதுலாம் கரெக்டு தான். எனக்கு கூட உங்களை பார்க்கணும் போல தான் இருக்குது. ஆனால் எப்படி பாசிபிள்?
உனக்கு பார்க்கணும் போல இருக்குல்ல, அது போதும். பாசிபிள் தான். உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்போ தூங்குவாங்க?
அவங்க 10 o'clock போல் தூங்கிடுவாங்க.
சாப்பிட்டியா?
இல்லை, இனிமேல் தான்.
சரி ஓகே. சாப்பிட்டுட்டு எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணு, ஓகேவா?
எப்படி?
எப்படியோ நான் பிளான் சொல்கிறேன். நீ சாப்பிட்டு எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு, இல்லை கால் பண்ணு. உன் ரூமில் உன் கூட யார் தூங்குவா?
வந்து குட்டி தூங்குவா.
அவள் ப்ராப்ளம் இல்லை, சமாளிச்சுக்கலாம். சரி ஓகே.
சீனியர்.
சத்தியமாக வைஷு, அட்வான்டேஜாக ஒரு பார்வை பார்க்க மாட்டேன், அட்வான்டேஜாக எதுவும் எடுத்துக்க மாட்டேன். Please trust me.
ஐயோ நீங்கள் வேற, நான் அதுக்காகலாம் எதுவும் சொல்லலை. பட் ரிஸ்க் எடுத்து ஏன் இந்த டைமில் மார்னிங் பார்க்கலாமேன்னு.
ப்ளீஸ்மா.
சரி, என்னாச்சு இவருக்கு? வாய்ஸ் கூட எதுவும் அழுத மாதிரி இருக்கு.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே.